வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுவாக ஜாதகம் கேட்க வரவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, எனக்கு கல்யாணம் வந்து சொந்தத்தில் அமையுமா இல்லைனா வந்து அந்நியத்தில் அமையுமான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கான ஜோதிட விதிகளில் இன்றைக்கி ஒரு ரெண்டு விதியை பார்ப்போம். பொதுவாக ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் வீட்டில் இருந்தாலும், அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் குரு செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சொந்தத்தில் திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் நாலாம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தாலும், அதே மாதிரி சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தாலும் அவங்களுக்கும் சொந்தத்தில் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாலாம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் அவங்க அம்மா வீட்டு ச அம்மா வீட்டு வழியில் பொண்ணு அமைகிறதுக்கும், அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டு அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் அவங்களுக்கு வந்து அப்பாவோட வீட்டு சைட்லேருந்து பொண்ணு அமைகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. நன்றி, வணக்கம்.